உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey school of journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
Delhi முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் தேர்தல் வாக்குறுதிகள் குறித்து கருத்து தெரிவிக்க Congress மழுப்பியுள்ளது. மக்களவை தேர்தல் வாக்குறுதிகளை டெல்லி முதல்வரும் ஆம் ஆத்மி கட்சி தலைவருமான Arvind Kejriwal வெளியிட்டார். 24 மணி நேரமும் மின் விநியோகம், நல்ல கல்வி, சுகாதார உட்கட்டமைப்புகள், ஒவ்வொரு ஆண்டும் இளைஞர்களுக்கு 2 கோடி வேலைவாய்ப்புகளை உருவாக்க ஒன்றிணைந்து பணியாற்றுவது, அக்னிவீர் திட்டம் ரத்து, சுவாமிநாதன் ஆணையத்தின் அறிக்கைப்படி விவசாயிகளுக்கு பயிர்களுக்கான குறைந்தபட்ச ஆதார விலை, சீனா ஆக்கிரமிப்பு செய்த நிலங்களை மீட்டெடுப்பது உள்ளிட்ட வாக்குறுதிகளை கெஜ்ரிவால் வெளியிட்டார். கெஜ்ரிவாலின் தேர்தல் அறிக்கையை மற்ற இண்டி கூட்டணி கட்சிகள் குத்து மதிப்பாக வரவேற்றிருக்கும் நிலையில் Congress முழுவதுமாக மழுப்பியுள்ளது. கெஜ்ரிவால் அறிக்கை குறித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கேரள செயலாளர் கோவிந்தன், பாஜகவை தோற்கடிக்க வேண்டும் என்பதே தேர்தல் முடியும் வரை ஒற்றை நோக்கமாக இருக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். திமுகவின் செய்தி தொடர்பாளர் TKS Elangovan கெஜ்ரிவாலின் அறிக்கையில் கூறப்பட்டுள்ள மின் விநியோகம், மருத்துவம் முதலியவை மாநில பட்டியலில் வருகின்றன. மத்தியில் அடுத்து அமையும் அரசு GST தொகையை மாநிலங்களுக்கு கூடுதலாக வழங்கி மக்கள் நலத்திட்டங்களை தடையின்றி செயல்படுத்த வழிவகை செய்ய வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். திரிணாமுல் Congress மாநிலங்களவை உறுப்பினர் தெரிக் ஓபிரையன் மோடியின் கேரண்டிகளை இந்திய மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று கூறியுள்ளார். சிவசேனா உத்தவ் பிரிவின் செய்தி தொடர்பாளர் ஆனந்த் துபே கெஜ்ரிவால் அறிக்கையை சிவசேனா வரவேற்கிறது. கெஜ்ரிவால் டெல்லி மற்றும் பஞ்சாப் ஆகிய இடங்களில் போட்டியிடுவதால் அந்த அறிக்கை அந்த பகுதிகளை மையப்படுத்தியதாக இருக்கலாம். கெஜ்ரிவால் கூறியதை செய்து விடுவார் என்பதால் அவருக்கு பயந்து பாஜக அவரை சிறையில் அடைக்க முயற்சிக்கிறது என்று கூறியுள்ளார். இண்டி கூட்டணியின் மற்ற கட்சி தலைவர்கள் இவ்வாறு பெரிதாக வரவேற்காத நிலையில் Congress இது குறித்து எந்தவித கருத்தும் தெரிவிக்காமல் மேலும் மழுப்பியுள்ளது. டெல்லி Congress தலைவர் தேவேந்தர் யாதவ் கெஜ்ரிவால் வாக்குறுதிகள் Congress தேர்தல் அறிக்கையைப் போலவே இருக்கின்றன. கூட்டணி கட்சிகளுடைய குறைந்தபட்ச தேர்தல் உடன்பாடு ஏற்பட வேண்டும் என்ற அவசியமில்லை. இப்பொழுது கூட்டணி கட்சிகள் என்ற முறையில் நாங்கள் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றோம் என்று மழுப்பியுள்ளது.